கீழே சுருள் வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள எண் தொடரில் எத்தனை இடங்களில் அடுத்தடுத்துள்ள இரு எண்களின் கூடுதல் மூன்றாவது எண்ணாக அமைந்துள்ளது? இங்க அம்புக்குறி போற திசையில தான் நம்ம பார்த்துட்டே வரணும். இரு எண்களை கூட்டும் போது அதுக்கு அடுத்து வர்ற எண் அதோட கூடுதலா இருக்கா அப்படின்னு நம்ம இங்க செக் பண்ணணும். முதல்ல பாருங்க, 2 1, அதை கூட்டினா 3, 2 தான் இருக்கு. அப்ப இதை நம்ம எடுத்துக்க முடியாது. அடுத்ததா 1 + 2 கூட்டினா 3, ஆனா அதுக்கு அடுத்து வரக்கூடிய எண் 0வா இருக்கு. அப்ப இதையும் நம்ம எடுத்துக்க முடியாது. அடுத்ததா 2 + 0 கூட்டினா 2 தான். அப்ப அதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே பார்த்துட்டு வாங்க. 0 + 3 3 கிடைக்குது. அடுத்ததா 2 + 1 3 கிடைக்குது. இப்படி நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா 0 + 1 1 கிடைக்குது. மொத்தம் 4 இடங்கள்ல இந்த மாதிரி இருக்கு. அப்போ ஆப்ஷன் சி 4 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.